நடிகர் ரஜினிகாந்தின் அரசியல் நுழைவு குறித்த செய்திகள் புயல் போல வீசிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் முடிவை எடுத்த ரஜினி தேர்தலில் வென்றால் முதலமைச்சராக போவதில்லை, வேறொருவரை முதலமைச்சர் பதவியில் அமர்த்துவேன் என ரஜினி அறிவித்த நொடியில் பலரது பார்வையும் ஒருவர் மீதே அதிகம் குவிந்தது. அவர் விருப்ப ஓய்வு பெற்ற I P S அதிகாரியான அண்ணாமலை. அவர்தான் ரஜினிகாந்தின் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடும் என ஊடகங்கள் பேசவும் எழுதவும் செய்தன. திடீர் திருப்பமாக பாஜகவில் இணைந்த அண்ணாமலை தமிழ்நாடு பாஜகவின் துணைத் தலைவராகி மின்னல் வேகத்தில் தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக உருவெடுத்து ஆச்சரியத்தை கிளப்பினார். அதே வேகத்தில் அவர் பேசிய பேச்சுக்களும் அவர் நடத்திய செய்தியாளர் சந்திப்புகளும் அவர் எடுத்த முடிவுகளும் அவரை சுற்றி எழுந்த சர்ச்சைகளும் பரபரப்பையும் அதிர்வுகளையும் கிளப்பின. அப்படியான நிகழ்வுகளையும் சம்பவங்களையும் சர்ச்சைகளையும் மறுபார்வை பார்க்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. I P S பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற அண்ணாமலை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்டில் பாஜகவில் இணைந்ததும் மாநில துணைத் தலைவர் பதவி தரப்பட்டது. அதன் பிறகு ஊடக விவாதங்களில் பங்கேற்று வந்த அவரை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி வேட்பாளராக்கியது பாஜக. பரப்புரையின் போதே சர்ச்சைகள் வெடிக்க தொடங்கிவிட்டன. திமுகவின் செந்தில் பாலாஜியை கடுமையாக விமர்சித்த அண்ணாமலை தனது கர்நாடக முகத்தை காட்ட விரும்பவில்லை என்று சொல்ல அவர் மீது வழக்கு பாய்ந்தது. அந்த தேர்தலில் அண்ணாமலை தோல்வியடைந்தார்.
எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அது கர்நாடக முகம், அங்க காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். அரசியல் வந்ததுக்கு அப்புறம் பொட்டாட்டு இருக்கும்னு இருக்கேன். செந்தில் பாலாஜி தூக்கி போட்டு மூச்சுனா பள்ளிகள்லாம் வெளியே வந்துரும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோற்ற தமிழ்நாடு பாஜக தலைவர் எல் முருகன் மத்திய அமைச்சரானதால் அவருக்கு பதிலாக அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக்கப்பட்டார். கட்சியில் சேர்ந்த குறுகிய காலத்தில் மாநில தலைவர் பதவி முப்பத்தி ஆறாவது வயதில் அண்ணாமலைக்கு தரப்பட்டது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கோவையில் இருந்து சாலை மூலமாக யாத்திரையாக சென்னை கமலாலயம் வந்து தலைவராக பதவியேற்றார் அண்ணாமலை. ஆரம்பம் முதலே திமுகவும் ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் அண்ணாமலையால் விமர்சிக்கப்பட்டன. கொரோனா தடுப்பூசிகள் திமுக குடும்பத்தினருக்கே அதிகம் செல்கிறது என்று பேசியதும், மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சராக எல் முருகன் இருப்பதால் ஆறு மாதங்களில் தமிழ்நாட்டு ஊடகங்களை கையில் எடுக்க முடியும் என்று பேசியதும் சர்ச்சையானது. ஆனால் ஊடகங்கள் பற்றிய தனது பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக சொன்னார் அண்ணாமலை. தலைவராக பதவியேற்றதும் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மாற்று பாஜகவே என்று பேசினார் அண்ணாமலை. அதன் நீட்சியாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்க ஆண்மையுள்ள எவரும் அதிமுகவில் இல்லை, பாஜக எம்எல்ஏக்களே கேள்வி எழுப்புகிறார்கள் என்று பாஜக சட்டமன்ற குழுவின் தலைவர் Nainar Nagendran பேச அதற்கு அதிமுகவிலிருந்து கடும் எதிர்வினை வெளியானது. அப்போது நயினார் நாகேந்திரனின் பேச்சுக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் அண்ணாமலை வருத்தம் தெரிவித்ததால் சர்ச்சை முடிவுக்கு வந்தாலும் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி அதிமுகவா பாஜகவா என்ற விவாதம் எழுந்ததற்கு அந்த சர்ச்சை ஒரு முக்கிய காரணம். அதிமுகவுடன் அவ்வப்போது ஊழல்கள் ஏற்பட்ட போதும் திமுக மீதான அண்ணாமலையின் விமர்சனம் தொடரவே செய்தது. குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு மு க ஸ்டாலின், சபரீசன், உதயநிதி என்று மூன்று முதல்வர்கள் இருப்பதாக பேசியது விமர்சனத்திற்கு உள்ளானது. அதேபோல அரசின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் நிதியமைச்சர் P T R Palanivel Thiagarajan பங்கேற்றதை உறவினர் வீட்டு வளைகாப்பு என்று அண்ணாமலை சொன்னது சர்ச்சையானது. அந்த சமயத்தில்தான் பாஜக தலைவர்கள் குறித்த வீடியோ வெளியாகி சர்ச்சையானது. கொரோனா கட்டுப்பாடு காரணமாக பக்தர்களை ஆலயங்களுக்கு அனுமதிப்பதில் சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது தமிழ்நாடு அரசு. அப்போது வாரத்தின் எல்லா நாட்களிலும் கோவில்களில் பக்தர்களை அனுமதிக்குமாறு வலியுறுத்திய அண்ணாமலை அது தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து பேசினார். அதே சமயம் தமிழ்நாடு அரசின் செயலை இந்து மக்களுக்கு எதிரான செயலாக அண்ணாமலை விமர்சித்தது சர்ச்சையானது. அண்ணாமலைக்கு அமைச்சர்கள் தொடங்கி பலரும் எதிர்வினையாற்றினர். ஆரம்பம் முதலே அண்ணாமலைக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் இடையே வார்த்தை யுத்தம் நடப்பதுண்டு. குறிப்பாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஊழல் நடந்துள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்ட ஆதாரங்களை காட்டவில்லை என்றால் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அப்போது மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, வேண்டுமானால் வழக்கு போடுங்கள், நீதிமன்றத்தில் சந்திக்கலாம் என்றார் அண்ணாமலை.
இருபத்தி நாலு மணி நேரம் நான் அவகாசம் கொடுக்குறேன். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த செக்யூரிட்டி சம்பந்தமா யார் கொள்முதல் செய்யறா, யார் அதுல ஈடுபட்டிருக்கான்னு தன்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரத்தை வெளியிடணும். அப்படி இல்லைன்னா தன்னிடம் எந்த ஆதாரமும் இல்லைங்கிறத ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்புல எதுவும் கேட்க முடியாதுங்க. கோர்ட்டில் போய் என்ன பண்றோம்னா கேஸ் போட்டு சொல்லுங்க. மன்னிப்புல எதுவும் கேட்க முடியாதுங்க. கோர்ட்டில் போய் என்ன பண்றோம்னா கேஸ் போட்டு சொல்லுங்க.
அண்ணாமலை தலைவரான பிறகு தமிழ்நாடு பாஜக கையில் எடுத்த விவகாரங்களுக்குள் அரியலூர் மாணவி உயிரிழப்பு முக்கியமானது. அந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உண்ணாவிரத போராட்டம் நடத்திய அண்ணாமலை அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை பாஜக போராடும் என்றதோடு மாணவியின் மரணத்தில் மதமாற்ற பிரச்சனை இருப்பதால் தமிழ்நாட்டில் கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டுவர வலியுறுத்தினார். அந்த சமயத்தில்தான் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்போது அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக தனித்து போட்டியிடும் என அறிவித்தார் அண்ணாமலை. அந்த தேர்தலின் முடிவில் இருபத்தி இரண்டு மாநகராட்சி வார்டுகள், ஐம்பத்தாறு நகராட்சி வார்டுகள், இருநூற்று முப்பது பேரூராட்சி வார்டுகளை வென்றது பாஜக. அதனைத் தொடர்ந்து இதுவரை பாஜக சார்பில் பொது பிரதிநிதிகள் இல்லாத இடங்களில் வெற்றி பெற்றுள்ளோம். தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு அடுத்த அதிகாரப்பூர்வமான மூன்றாவது பெரிய கட்சி பாஜகவே என்று அண்ணாமலை பதிவிட்டது அரசியல் களத்தில் பேசுபொருளானது. அதன் பிறகு திமுகவை நோக்கிய விமர்சனங்களை கூர்மைப்படுத்திய அண்ணாமலை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு துணை பிரதமராகும் ஆசை வந்திருப்பதாக சொன்னார்.
உக்ரைன் போரால் அங்கே சிக்கி தவித்த தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்க தமிழ்நாடு அரசு சிறப்பு குழு அமைத்ததை திமுகவின் அரசியல் வித்தை என்று விமர்சித்தார். மத்திய அரசின் திட்டங்களை சரியாக செயல்படுத்தினாலே போதும், தமிழ்நாட்டிற்கு தனி பட்ஜெட் தேவையில்லை என்றார் அண்ணாமலை. அவற்றுக்கெல்லாம் திமுக தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக எதிர்வினைகள் வந்து கொண்டே இருந்தன. திமுக அரசு மீதான அண்ணாமலையின் விமர்சனம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துபாய் உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது தீவிரமடைந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனிப்பட்ட நோக்கத்திற்காகவே துபாய் சென்றதாக விமர்சித்த அண்ணாமலை துபாய்க்கு சென்ற ஐந்தாயிரம் கோடி பற்றி பத்திரிகைகளில் செய்தி வந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். அதற்கு திமுக தரப்பிலிருந்து கடும் எதிர்வினைகள் வந்தன. முதலமைச்சர் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பேசிய அண்ணாமலை மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் தவறினால் கிரிமினல் வழக்கு போடப்படும் என்றும் எச்சரித்தார் ஆர் எஸ் பாரதி. கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் தனிமனித அவதூறுகளை சட்டம் அனுமதிக்காது என்று சொல்லி நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரி அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பினார் திமுக எம்பி வில்சன். அப்போது ஆதாரங்கள் எதையும் காட்டாமல் வழக்கை நீதிமன்றத்தில் சந்திப்பதாக சொன்னார் அண்ணாமலை.
நான் இன்னும் ஆறு மணி நேரம் கமலாலய ஆபீஸ்ல உட்கார்ந்திருப்பேன். தெம்பு திராணி இருக்கு, அவங்களுக்கு உண்மையாலுமே ப்ரூஃப் இருக்குன்னா ஆறு மணி நேரத்தில் கமலாலயத்தில் அலுவலகத்தில் வந்து என்னை கைது செய்து உள்ளே அனுப்ப வேண்டும். உங்களை மாதிரி பயந்து ஒரு டிஃபமேஷன் நோட்டீஸ் கொடுத்துட்டு அதற்கு பின்னாடி ஒளியிற ஆள் இல்லை.
அடுத்ததாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நீட் விலக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் தராமல் கிடப்பில் வைத்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மிக அரிதாகவே காட்டப்படும் அந்த எதிர்ப்பு நடவடிக்கை அரசியல் களத்தில் பரபரப்பான பேசுபொருளாக மாறவே ஆளுநருக்கு தேநீர் செலவு மிச்சம் என்றார் அண்ணாமலை. அதன் நீட்சியாக மயிலாடுதுறை அருகில் உள்ள தருமபுரம் ஆதீனத்திற்கு சென்ற ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அங்கிருந்த அமைப்பினர் கருப்பு கொடி காட்டினர். அப்போது ஆளுநரின் பாதுகாப்பு வாகனங்கள் மீது சில பொருட்கள் வீசப்பட்டு ஆளுநரின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக விமர்சனம் எழுந்தது. அப்போது உள்துறை அமைச்சர் Amit Shah வுக்கு கடிதம் எழுதினார் அண்ணாமலை. அதற்கு எதிர்வினையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் விவகாரத்தை அரசியலாக்கும் முயற்சி நடக்காது என்றார். உண்மையில் தருமபுர ஆதீன சர்ச்சை அத்தோடு முடிவடையவில்லை. அங்கு நடக்கவிருந்த பல்லக்கு தூக்கும் நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருந்தது. ஆனால் அந்த நிகழ்ச்சி நடந்தே தீர வேண்டுமென ஆதீன தரப்பு வலியுறுத்தியது. அப்போது தடையை மீறி தருமபுரம் ஆதீனத்தை பல்லக்கில் வைத்து தூக்கிச் செல்ல நானே வருவேன் என்றார் அண்ணாமலை. பிறகு ஆதீனகர்த்தர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பல்லக்கு தூக்கும் நிகழ்வு நடந்தேறியது. தமிழீழம், தனி ஈழம் என்பன போன்ற கொள்கைகளை ஏற்காத கட்சியாக அறியப்பட்டது பாஜக. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பழ நெடுமாறன் உள்ளிட்டோர் ஏற்பாட்டில் நடந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அண்ணாமலை பங்கேற்றது வியப்பையும் வினாவையும் எழுப்பியது. அதன் நீட்சியாகவே இலங்கை பிரச்சினை குறித்தும் இலங்கையில் அமல்படுத்த வேண்டிய பதிமூன்றாவது சட்ட திருத்தம் குறித்தும் நடந்த ஆலோசனை கூட்டங்களில் அண்ணாமலை பங்கேற்றதும் இலங்கைக்கு பயணம் சென்றதும் நடந்தேறின.
அந்த சமயத்தில்தான் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து மருந்து மற்றும் உணவு தொகுப்பு தரப்பட்டதில் ஊழல் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டிய அண்ணாமலை அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை விரைவில் வெளியிடப் போவதாகச் சொல்லி சர்ச்சையை கிளப்பினார். அந்த குற்றச்சாட்டை அடியோடு மறுத்த மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆதாரமற்ற புகாரை கூறினால் சட்ட நடவடிக்கை பாயும் என எச்சரித்தார். அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நூற்று ஐம்பது பாஜக எம்எல்ஏக்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள் செல்வார்கள் என்று கூறி அதிமுகவை சீண்டினார் அண்ணாமலை. அதற்கு பொன்னையன், ஜெயக்குமார் உள்ளிட்டோர் எதிர்வினையாற்றினார்கள். கனவு காணும் உரிமை எல்லோருக்கும் உண்டு, கட்சியினரை உற்சாகப்படுத்த தலைவர்கள் அப்படி பேசுவது வழக்கம் என்றதோடு அதிமுக தலைமையில்தான் கூட்டணி, அதில் யார் இருக்க வேண்டும் யாரை நீக்க வேண்டும் என்பதை அதிமுகவை தீர்மானிக்கும் என்றனர் அதிமுகவினர். அப்படி அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் வார்த்தை போர் நடந்தபோதுதான் இபிஎஸ் ஓபிஎஸ் மோதல் களமாக அதிமுக பொதுக்குழு மாறியது. அது முடிந்ததும் சி டி ரவியும் அண்ணாமலையும் இபிஎஸ் ஓபிஎஸ் ஐ தனித்தனியே சந்தித்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் திரௌபதி முர்முவுக்கு ஆதரவு கோரினர். அந்த தேர்தலில் இபிஎஸ் ஓபிஎஸ் இருவரும் ஆதரித்த திரௌபதி முர்முவே வெற்றி பெற்றார். அறிக்கைகள் விமர்சனங்களை தாண்டி சில தருணங்களில் பிழையான கருத்துக்களை சொல்லி சர்ச்சையில் சிக்கக்கூடியவர் அண்ணாமலை. அப்படி முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி இறைவனடி சேர்ந்து விட்டார் என பொதுக்கூட்டத்தில் பேசி வைக்க, அதற்கு ஆற்காடு வீராசாமியின் மகன் கலாநிதி வீராசாமி எதிர்வினையாற்ற தவறான தகவலை சொன்னதற்காக வருத்தம் தெரிவித்தார் அண்ணாமலை.
ஆற்காட்டு வீராசாமி அண்ணன் இப்ப அண்ணன் இல்லை, இறைவனடி சேர்ந்து விட்டார்.
தொடக்கத்தில் டிஜிபி சைலேந்திர பாபுவை விமர்சித்த அண்ணாமலை அடுத்து உளவுத்துறை ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை முன்வைத்து சர்ச்சையை கிளப்பினார். குறிப்பாக மதுரையில் இருநூறு போலி பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட்ட வழக்கை சிபிஐ என்ஐஏ விசாரிக்க வேண்டுமென ஆளுநருக்கு கடிதம் எழுதிய அண்ணாமலை அந்த வழக்கு டேவிட்சன் தேவாசீர்வாதத்தால் தாமதமாவதாகவும் விமர்சித்தார். வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பாஸ்போர்ட் விவகாரத்தை பேசிய அண்ணாமலையை பாராட்டுவதாகவும் அவர் இல்லையெனில் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்திருக்காது என்றும் அவர் ஒரு ஜனநாயக காவலர் என்றும் சொன்னதோடு பாஸ்போர்ட் மோசடி விவகாரத்தில் டேவிட்சன் தேவாசீர்வாதம் குற்றமற்றவர் என்றும் கூறினார். அத்தோடு அந்த சர்ச்சை முடிந்து அடுத்த சர்ச்சை வெடித்தது. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் லட்சுமணன் ஜம்மு காஷ்மீரில் மரணமடைந்தார். அவருக்கு இறுதி மரியாதை செலுத்த அண்ணாமலை வந்திருந்தார். அப்போது புரோட்டோகாலின்படி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அஞ்சலி செலுத்தியதால் அண்ணாமலை உள்ளிட்டோர் காத்திருந்த போது பாஜகவினருக்கும் அமைச்சருக்கும் இடையே வார்த்தை மோதல் வெடித்தது. அப்போது தேசிய கொடியுடன் கூடிய பிடிஆரின் வாகனம் மீது காலணி வீசப்பட்டது. பிறகு பிடிஆர் அண்ணாமலையிடையே வார்த்தை யுத்தம் நடந்தது. அதன் நீட்சியாகவே முன்னாள் எம்எல்ஏ சரவணன் பிடிஆரை சந்தித்து மன்னிப்பு கோரிவிட்டு பாஜகவிலிருந்து விலகினார். பின்னர் அது தொடர்பான ஆடியோ ஒன்று வெளியாகி அதற்கு விளக்கம், விமர்சனம் என்று பரபரப்பு தொடர்ந்தது. இந்துக்களின் பண்டிகைகளுக்கு திமுக தலைவர்கள் ஏன் வாழ்த்து சொல்வதில்லை என்ற கேள்வியை பாஜக உள்ளிட்ட சில கட்சிகளின் தலைவர்கள் எழுப்புவது வழக்கம். அந்த வரிசையில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கொண்டாடும் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்துக்கள் கொண்டாடும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாமல் தவிர்ப்பது ஏற்புடையது அல்ல, அப்படி செய்வது அந்த மக்களை ஒதுக்குவது போன்றது என்றார்.
தீபாவளிக்கு நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் என்று அவர்களுடைய நிலைப்பாடு முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்து போட்டு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அனைத்து மதத்தையும் ஒன்றாக பார்ப்பேன் என்று சொன்னதற்கு எதிராக இருப்பது என்பது எங்களுடைய கருத்து.
அண்ணாமலையின் பேச்சுக்கு திமுக தரப்பிலிருந்து கடுமையான எதிர்வினைகள் வரவே, திமுக தன்னை மிரட்ட முடியாது, தன்னை அடித்தால் மறுகண்ணத்தை காட்டுவதற்கு நான் ஒன்றும் இயேசு அல்ல, திருப்பி அடிப்பேன், தன்மானமிக்க அரசியல்வாதி, கண்ணியமாக பேசித்தான் இந்த கட்சிக்கு தலைவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருடைய கைகால்களையும் பிடித்து இந்த பதவிக்கு வரவில்லை என்று பேசி பரபரப்பை கிளப்பினார் அண்ணாமலை.
ஒரு கன்னத்தில் அடிச்சா இன்னொரு கன்னத்தை காட்டிட்டு போறதுக்கு நான் இயேசு கிடையாது. அடிச்சீங்கன்னா திரும்பி அடிப்பேன். அக்ரஷனா இருந்தா டபுள் அக்ரஷன்ல வருவேன்.
அந்த பரபரப்பு அடங்கியதும் கோவையில் நடந்த கார் வெடிப்பின் மூலம் புதிய பரபரப்பு கிளம்பியது. அது குறித்து பேசிய அண்ணாமலை, கோவையில் நடந்தது தீவிரவாத தாக்குதல் என்று சொன்னதோடு இதுபோன்ற குண்டுவெடிப்பு சம்பவங்கள் உளவுத்துறை தோல்வியடைந்ததன் வெளிப்பாடு என்றும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களை தயவு தாட்சணியமின்றி கைது செய்ய வேண்டும் என்றும் பேசினார். அத்தோடு குண்டுவெடிப்பு தொடர்பான ஆதாரங்களுடன் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வுக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் கூறினார் அண்ணாமலை. பிறகு அவரது பேச்சுக்கும் விமர்சனங்களுக்கும் டிஜிபி சைலேந்திரபாபு முதல் ஆளுங்கட்சியினர் வரை பலரும் ஆற்றிய எதிர்வினைகள் பரபரப்பின் உச்சம். இங்கே இன்னொரு அரசியல் சம்பவமும் அரங்கேறியது. கோவை கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் பந்த் நடத்த பாஜக மூத்த தலைவர்களான சி பி ராதாகிருஷ்ணனும் வானதி சீனிவாசனும் அழைப்பு விடுத்தனர். அந்த பந்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட போது அந்த பந்த் அழைப்பை பாஜக மாநில தலைமை விடுக்கவில்லை. கோவை மாவட்ட பாஜக நிர்வாகிகள் தன்னிச்சையாக அறிவித்து விட்டனர் என்று அண்ணாமலை தரப்பில் விளக்கம் தரப்பட்டது. அது தமிழ்நாடு பாஜகவுக்கு உள்ளும் புறமும் சர்ச்சைகளை கிளப்பியது.
பந்திற்கு நான் அழைக்கவில்லை. மாநில தலைவராக மாநிலம் முழுவதுமே பந்து பண்ணுங்க, சென்னையில பண்ணுங்கன்னு சொல்லல. இப்பொழுது நீங்கள் அண்ணாமலை என்கின்ற பெயரை இந்த வழக்கிலே சேர்ப்பது தவறு.
இந்த சர்ச்சைகளுக்கு பிறகு சென்னையில் நடந்த செஸ் ஒலிம்பியாட் நிகழ்ச்சியில் பங்கேற்க பிரதமர் மோடி வந்திருந்தார். அப்போது அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறைபாடுகள் இருந்ததென்று விமர்சித்த அண்ணாமலை அது பற்றி ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து புகார் மனுவை கொடுத்தார். அதற்கு எதிர்வினையாற்றிய டிஜிபி சைலேந்திரபாபு பிரதமரின் பாதுகாப்பில் எந்தவிதமான குளறுபடியும் நடக்கவில்லை என்றும் மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடு காவல்துறையிடமிருந்து கேட்டு வாங்கும் அளவுக்கு தமிழ்நாடு பாதுகாப்பு உபகரணங்கள் தரமுடன் இருப்பதாகவும் கூறினார். ஆளுங்கட்சி தொடங்கி பலர் மீதும் தொடர்ச்சியாக விமர்சனங்களை செய்து வந்த அண்ணாமலை மீது ஒரு புதிய சர்ச்சை எழுந்தது. அது அவர் கட்டியிருந்த விலை உயர்ந்த ரஃபேல் வாட்ச் தொடர்பானது. அது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, தான் ஒரு மிகப்பெரிய தேசியவாதி என்றும் தனக்கு ரஃபேல் விமானத்தை ஓட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்காததால் ரஃபேல் விமானத்தின் பாகங்களை வைத்து தயாரிக்கப்பட்ட கடிகாரத்தை வாங்கி கட்டியிருப்பதாகவும் கூறினார். மொத்தமுள்ள ஐநூறு ரஃபேல் வாட்சுகளில் தன்னுடையது நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வாட்ச் ஆகும் என்றும் நம்முடைய நாட்டிற்காக ரஃபேல் வாட்சை வாங்கியதாகவும் குறிப்பிட்டார் அண்ணாமலை.
இந்த வாட்சில பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானம் இங்க இருக்கும், ரஃபேல் விமானம் இருக்கும்.
ரஃபேல் விமானம் இருக்கும். இந்த நம்பரையும் பார்த்துக்கலாம். மொத்தம் ஐநூறு வாட்ச் தான். இல்லை நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வாட்சை நான் கட்டியிருக்கேன்.
அது குறித்து எதிர்கேள்வி எழுப்பிய அமைச்சர் செந்தில் பாலாஜி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ரஃபேல் வாட்சை அண்ணாமலை வாங்கியது எப்படி என கேட்டதோடு அதற்கான ரசீதை அண்ணாமலை வெளியிடுவாரா என்றும் கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு நடந்த செய்தியாளர் சந்திப்புகளின் போது ரஃபேல் வாட்ச் குறித்த கேள்விகளை அண்ணாமலையிடம் எழுப்பியதால் அந்த சந்திப்புகள் சர்ச்சைக்குரியதாக மாறின. இப்படி அண்ணாமலையை சுற்றி பரபரப்புகள் தொடர்ந்த நிலையில் ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருந்த அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பை அறிவித்தது மத்திய அரசு. அதன் மூலம் இருபத்தி இரண்டு கமாண்டோக்கள் அண்ணாமலைக்கு சுழற்சி முறையில் பாதுகாப்பு கொடுத்தனர். வீடு முதல் அவர் செல்லுமிடம், தங்குமிடங்களில் கமாண்டோ பாதுகாப்பு படைகள் இருப்பது தனக்கு நெருடலை தருவதாக சொன்ன அண்ணாமலை மத்திய உளவுத்துறை ஆய்வு செய்து சொல்வதை ஏற்றாக வேண்டும் என்றார். ஈரோடு கிழக்கு காங்கிரஸ் எம்எல்ஏ திருமகன் ஈவேரா அகால மரணமடைந்ததால் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. உடனடியாக பாஜக சார்பில் தேர்தல் பணிக்குழுவை அறிவித்து இடைத்தேர்தலில் பாஜக களமிறங்குகிறதா என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினார் அண்ணாமலை. பிறகு அவரே திமுக கூட்டணி வேட்பாளரை வீழ்த்த பலமான வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என சொல்லி பாஜக போட்டியிடவில்லை என்பதை தெளிவுபடுத்தினார். அதே சமயம் இபிஎஸ் ஓபிஎஸ் இடையே மோதல் ஏற்பட்டிருந்ததால் இருதரப்பையும் நேரில் சந்தித்து அதிமுக சார்பில் பலமான வேட்பாளரை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடச் செய்வதே சரியான அணுகுமுறை என்று சி டி ரவி, அண்ணாமலை உள்ளிட்டோர் பேசினர். அதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளராக இபிஎஸ் ஆதரவாளர் தென்னரசு நிறுத்தப்பட்டார். இடைப்பட்ட காலத்தில் கர்நாடக மாநில பாஜகவின் இணை பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரத்திலும் ஈடுபட்டார். ஆனால் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் E V K S Elangovan பிரம்மாண்ட வெற்றி பெற்றார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிந்த கையோடு திடீரென அதிமுக பாஜக இடையே மோதல் வெடித்தது. குறிப்பாக அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்துவிட்டு பாஜகவிலிருந்து விலகிய அந்த கட்சியின் ஐடி விங் நிர்வாகியை அதிமுகவில் சேர்த்தார் எடப்பாடி பழனிசாமி. அது கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்படுத்தியதை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்றார். அதன் பிறகும் பாஜகவிலிருந்து விலகி வருவோரை அதிமுகவில் சேர்த்துக் கொள்வது தொடர்ந்தது. ஒரு கட்டத்தில் ஜெயக்குமார், கடம்பூர் ராஜு உள்ளிட்டோர் அண்ணாமலையை கடுமையாக விமர்சிக்க பதிலுக்கு பாஜக முகாமிலிருந்தும் எதிர்வினைகள் வந்தன. உச்சகட்டமாக எடப்பாடி பழனிசாமியின் படத்தை பாஜகவினர் தீ வைத்து கொளுத்தியது சர்ச்சையானது. அந்த காரியத்தில் ஈடுபட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக வலியுறுத்த அதற்கேற்ப அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்த சில மணி நேரங்களில் அந்த நடவடிக்கை திரும்ப பெறப்பட்டது சர்ச்சையானது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் உள்ள புலம்பெயர் தொழிலாளர்கள் குறித்து பீகார் பாஜக நிர்வாகிகள் சிலர் பரப்பிய பொய்யான செய்தி பெரும் பரபரப்பை உருவாக்கியது. அது குறித்து அறிக்கை வெளியிட்ட அண்ணாமலை தவறான செய்திகள் பரப்பப்படுவது வருத்தமளிக்கிறது என்றதோடு வட இந்தியர்களுக்கு எதிரான பிரிவினை வாதத்தையும் வெறுப்பையும் ஆதரிக்கவில்லை என்று குறிப்பிட்டார். கூடவே வட இந்தியர்களை பற்றி திமுக எம்பிக்களின் கருத்துக்களும் திமுக கூட்டணி கட்சியினரின் கருத்துக்களும் தான் இன்றைய நிலைக்கு தூண்டியுள்ளது என்று அண்ணாமலை விமர்சித்தது சர்ச்சையானது.
அதற்கு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளிடமிருந்து கடுமையான எதிர்வினைகள் வந்த நிலையில் புலம்பெயர் தொழிலாளர்கள் விவகாரத்தில் அவதூறு பரப்பும் வகையில், வன்முறையை தூண்டும் வகையிலும் அறிக்கை வெளியிட்டதாக அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முடிந்தால் தன்னை கைது செய்யுமாறு சவால் விட்டார் அண்ணாமலை. அது அரசியல் களத்தில் பேசுபொருளானது. இப்படி ஆளும் திமுகவுடன் ஒரு பக்கம் அரசியல் மோதலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த அண்ணாமலை மறுபக்கம் அதிமுகவுடனும் மோத வேண்டிய சூழல் உருவானது. குறிப்பாக கட்சிக்குள் தான் எடுத்த முடிவுகள் பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை எம்ஜிஆர் ஜெயலலிதா போல தான் முடிவெடுப்பதாக சொன்னார்.
ஜெயலலிதா அம்மையாருடைய டெசிஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் என் டெசிஷன் இருக்கும். இதில் பயம், ஃபேவரட்டிசமு, பின்னாடி போய் கை கால் விழுந்து நெகோஷியேட் பண்ணுறதெல்லாம் இல்லை. நான் ஒரு தலைவர், தலைவன் தலைவனுக்கு தகுந்த மாதிரி தான் முடிவுகள் எடுப்பான். அதில் வந்து பாரபட்சம் கிடையாது.
அதற்கு ஜெயக்குமார் உள்ளிட்ட சிலர் எதிர்வினையாற்றவே ஜெயலலிதாவை விட தனது தாயார் பத்து மடங்கு அதிக சக்தி வாய்ந்தவர் என்றும் தனது மனைவி ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தவர் என்றும் சொன்ன அண்ணாமலை கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையிலேயே ஜெயலலிதாவை ஒப்பீடு செய்ததாகவும் விளக்கம் கொடுத்தார். அந்த விளக்கமும் கூட சர்ச்சைக்குரியதாகவே மாறியது. இப்படி அதிமுக பாஜக இடையிலான மோதல் அவ்வப்போது பனிப்போராகவும் பகிரங்க போராகவும் மாறி மாறி நடந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் வரும் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தொண்டராக செயல்படுவேன் என்று கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை பேசியதாக செய்திகள் வந்தன. அது அரசியல் களத்தில் பேசுபொருளானதை தொடர்ந்து பாஜகவின் முன்னணி தலைவர்கள் ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், Nainar Nagendran உள்ளிட்டோர் கருத்துக்களை கூறினர். குறிப்பாக கூட்டணி குறித்த அண்ணாமலையின் கருத்து அவரது சொந்த கருத்து என்றார். கூட்டணி விவகாரத்தில் பாஜகவின் தேசிய தலைமையை முடிவு எடுக்கும் என்று மற்ற தலைவர்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து திடீரென டெல்லி சென்ற அண்ணாமலை மேலிட தலைவர்களை சந்தித்து பேசினார். அதன் பிறகு பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை தமிழ்நாட்டில் சில ஆக்ரோஷமான உரையாடல்கள் நடந்து கொண்டிருப்பதாகவும் தமிழ்நாடு பாஜக கூண்டு கிளி அல்ல, அந்த கிளியால் பறக்க முடியும், கூண்டு திறக்கப்படும் என்று நம்புவதாகவும் சொன்ன அண்ணாமலை தமிழ்நாட்டில் அரசியல் புரட்சிக்கான நேரம் வந்துவிட்டது, நமக்கான நேரம் வந்துவிட்டது என்றும் தமிழ்நாடு பாஜகவுக்கு ஒரு புதிய பாதை அமைக்கப்படுகிறது, அந்த பாதை தனி பாதை, சிங்க பாதை, அந்த பாதையில் சென்றால் அதிகார மாற்றம், அரசியல் மாற்றம் நடக்கும் என்றும் பேசினார்.
சில நேரத்துல நாம கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளிகளை போல பார்க்க கூடாது. ஒரு கிளி முப்பது ஆண்டுகளா கூண்டுக்குள்ளேயே இருக்குன்னா அந்த கிளியை திறந்து விட்டு இல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு வலிமை அடைஞ்சிருச்சுன்னா அந்த கிளி யோசிக்கும், இல்ல முப்பது ஆண்டுகளா அந்த கூண்டுக்குள்ளதான் நான் இருக்கேன், திடீர்னு வந்து கூண்டை திறந்து விட்டுட்டு பறந்து போங்கிற, எனக்கு பறக்க தெரியாது அப்படின்னு. அதான் இப்பொழுது தமிழகத்துல ஆக்ரோஷமாக சில உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கிளி பறக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். அந்த கூண்டு இப்பொழுது திறக்கப்பட வேண்டும் என்று நம்புகின்றேன். அந்த அந்த